குட்டி காதல் கதை. அன்பான கணவன் மனைவி. அந்த கணவன் தினமும் அலுவலகம் விட்டு வரும்போது தன்னுடைய மனைவிக்கு பூ வாங்கி வருவார். ஒரு நாள் இரவு அந்த கணவர் திடீர்னு இறந்துட்டார். மறுநாள் அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. வழக்கமா அவர் அலுவலகம் விட்டு வீட்டுக்கு எல்லாரும் அவரோட தினப்படி வழக்கத்தை நினைத்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கதவை தட்டும் சத்தம் கேட்டு போய் கதவை திறக்கறாங்க. அங்கே ஒரு பையன் வந்து பாட்டியம்மாவை கூப்பிடுங்கன்னு சொல்றான். எல்லாரும் என்ன விஷயம்னு கேக்குறாங்க. நேத்து தாத்தா வந்து இன்று இரவு நான் இறந்துடுவேன், நாளை மாலை நான் பூ வாங்கி வராமல் என் மனைவி ஏமாந்து போகக்கூடாது, எனவே நீ தினமும் பூ கொடுத்துட்டு வான்னு சொல்லி நிறைய பணம் கொடுத்தார்னு சொல்றான். அதைக் கேட்டு உறவினர்கள் எல்லாம் இன்னமும் பெரிதாக அழவே அந்த பையன் உள்ள போய் பார்க்கிறான். அந்த பையனும் ஷாக்காகி நிக்கிறான். அங்க நடுக்கூடத்தில் அந்த பாட்டியம்மாவை சடலமாக கிடத்தி இருக்காங்க. இதில் மனைவி ஏமாந்து போய்விடக்கூடாதுன்னு நினைத்த தாத்தாவின் காதல் உயர்ந்ததா இல்லை? தாத்தாவின் பிரிவை தாங்க இயலாது. தன் இயல்பான வாழ்க்கை மாறியதை ஏற்றுக்கொள்ள இயலாது. இறந்த பாட்டியின் காதல் உயர்ந்ததா?